ஹாய் கைஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி. அதனால் சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு என்னென்னலாம் பண்ணணும், எப்படிலாம் சாமி கும்பிடணும், என்னென்ன வச்சு சாமி கும்பிடணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டேன். என்னென்ன பொருள் வச்சு கும்பிடணும் அப்படின்னா வந்து செவந்தி பூ வாங்கிக்கிட்டோம். செவந்தி பூ வச்சுருக்கேன் சாமிக்கு. அப்புறம் வந்துட்டு என்ன ஃப்ரூட்ஸ் வீட்டில் இருக்கோ அதை வச்சு சாமி கும்பிடுங்க. நான் வந்து செவ்வாழைப்பழம் 2 வச்சுருக்கேன், மாம்பழம் 1 வச்சுருக்கேன், சாத்துக்குடி வச்சுருக்கேன். இதுதான் இருக்குது. அப்புறம் வந்து வெத்தலை பாக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெத்தலை பாக்கு இல்லாதனால நான் வைக்கல. வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க, அது நல்லது லட்சுமி. அப்புறம் வந்து ஒரு சொம்பில் தண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பால் வச்சுக்கோங்க சாமிக்கு. பாலில் வந்து நாட்டு சர்க்கரையோ அஸ்காவோ ஆட் பண்ணிக்கோங்க. சொம்பில் தண்ணியில் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வேப்பிலை வச்சுக்கோங்க. எலுமிச்சப்பழம் இருந்தாலும் சாமிக்கு வச்சு கும்பிடுங்க. அப்புறம் வந்து வாசமாக இருக்கிறதுக்காக சாம்பிராணி வீடு பூரா போட்டோம்னா ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து சாமி பாட்டு, சாமி கும்பிடும்போது சாமி பாட்டு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக சைலண்டில் வச்சுட்டு சாமி கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். அப்புறம் வேப்பிலை வச்சுக்கோங்க, சாமிக்கெல்லாம் வேப்பிலை வச்சுக்கோங்க. பிள்ளையாருக்கு வந்து அருகம்புல் வச்சுக்கோங்க. எப்போவுமே சாமி கும்பிடும்போது பிள்ளையாருக்கு அருகம்புல் வச்சு கும்பிடுங்க. பெருமாளுக்கு வந்து துளசி, வாசமாக இருக்கிறதுக்காக துளசி வச்சு கும்பிடுங்க. சாமி வந்து எப்போவுமே வாசமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாமே போட்டு விடுறது. பாட்டு வந்து ஸ்லோவாக ஓடிக்கிட்டே இருக்கணும். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓடிட்டே இருக்கணும் ஸ்லோவாக. சாமி ரூம் இருந்ததுன்னா சாமி ரூமுக்குள்ளே கூட ரெக்கார்டு அது வச்சுட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். ரேடியோவில் வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க சாங்கு, பெருமாள் சாங்கு, பிள்ளையார் சாங்கு, எல்லா சாங்குமே ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. சாமி கும்பிடும்போதெல்லாம் அந்த சாங் வந்து ஸ்லோவில் போட்டு சவுண்டு வந்து ஸ்லோவாக வச்சுட்டு மெதுவாக வச்சுட்டு சாமிக்கிட்ட வச்சுருங்க. சாமி ரூமில் வச்சுட்டு அது ஸ்லோவாக ஓடிட்டே இருக்கும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும். அந்த மாதிரி ஓடிட்டே இருந்தால் நல்லது அப்படிம்பாங்க. வந்துட்டு இந்த காமாட்சி விளக்கில் வந்து இந்த மாதிரி சுற்றி பூ போட்டுக்கோங்க. காமாட்சி விளக்கு வந்து கழுவிக்கோங்க. ஃபஸ்ட்டு சாமி கும்பிடுறதுக்கு முன்னாடி நாளே வந்து கழுவி வச்சுருங்க. வச்சுட்டு சாமிக்கு பொட்டெல்லாம் வச்சுக்குவாங்க. வச்சுட்டு சுற்றி பூ வச்சுக்கோங்க சாமிக்கு. எங்கள் வீட்டில் இன்றைக்கி செவ்வந்தி பூ இருந்ததுனால பூ வச்சுருக்கேன். செவ்வந்தி பூ நல்லது. லட்சுமிக்கு வந்து பூ எப்போவுமே வைக்கணும். ஏன்னா காமாட்சி விளக்குல வந்து லட்சுமி தான் இருக்கும். அதனால் பூ வந்து எப்போவுமே வைக்கணும் சாமிக்கு. மாதிரியே வாராகி அம்மன் சாமி கும்பிடும் போதுமே நம்ம வந்து அந்த ஸ்லோகம் இருக்கும். வாராகி அம்மனோட ஸ்லோகம் சொன்னோம்னா ரொம்ப நல்லது. வாராகி அம்மனுக்கு வேப்பலை, நெய்யில் ஊற்றி கூட சாமிக்கு தனியாக வாராகி அம்மனுக்கு விளக்கு கூட போட்டு வைக்கலாம், ரொம்ப நல்லது. வாராகி அம்மனை கும்பிட்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நினச்சதே நடக்குது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தான் சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம பிள்ளையாரை கும்பிட்டாலுமே நினச்சதே நடக்கும் அப்படிம்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
காவியன் குட்டி காலையிலேயே குளிச்சுட்டு சாமி கும்பிட்டாரு சங்கடஹர சதுர்த்தினால. அவரே குளிக்க வச்சு ரெடி பண்ணியாச்சு. இங்கே பாரு சாமி, இங்கே பாரு, ஹாய் சொல்லு கவின், ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு,
இங்கே பாரு, ஹாய் சொல்லு. அவர் வந்து இந்த தோல் சீவராராமா, தோல் சீவராராமா. சாமியெல்லாம் கும்பிட்டு பட்டை போட்டிருக்கிறாரு பாருங்க. பாய் சொல்லிடு,
பாய்
பாய் சொல்லு,
பாய் பாய்.
சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு என்னென்னலாம் சாமிக்கு வச்சு கும்பிடணும்னு பார்த்தோம். அப்புறம் வந்து அருகம்புல் வந்து வச்சு கும்பிடுங்க பிள்ளையாருக்கு வீட்டில், ரொம்ப நல்லது. மாசத்துல ஒரு நாள் சங்கடஹர சதுர்த்தி வரும். சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம பிள்ளையாரை கும்பிடணும். அது ஃபஸ்ட்டு எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, பிள்ளையாரை கும்பிடணும். அந்த அன்னைக்கு வந்து சாமிக்கு காலையிலேயே எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு வீட்டில் சாமி கும்பிட்டு நம்ம கோயில் விநாயகர் கோயில் பக்கத்தில் இருந்தால் கூட விநாயகர் கோயிலுக்கு போய் பால் அபிஷேகம் பண்ணி சாமிக்கு வந்து அருகம்புல் வச்சு நம்ம சாமி கும்பிட்டு வந்தோம்னா மாதம் மாதம் நமக்கு நல்லதே நடக்கும் அப்படின்றத வந்து சொல்கிறேன். எல்லாருமே சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு மாதத்துல ஒரு நாள் வரும். அந்த அன்னைக்கு எல்லாருமே கும்பிடுங்க. பௌர்ணமிக்கு அப்புறம் தான் வரும் சங்கடஹர சதுர்த்தி. எல்லாருமே சாமி கும்பிடுங்க. பிள்ளையாரை கும்பிட்டா நல்லதே நடக்கும் எப்போவுமே. அந்த ஒரு ஸ்லோகம் இருக்கும், பிள்ளையாரோட ஸ்லோகம். அந்த ஸ்லோகம் சொல்லிட்டு இந்த பிள்ளையாரை கும்பிடுங்க, நல்லதே நடக்கும்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.